ஹாய் வியூவர்ஸ், நான் சங்கர் Vijay பேசுகிறேன். இப்போ வந்து காசி தேட்டரில் நிற்கிறவங்க. நம்ம இளைய தளபதி படம் வந்து பயங்கரமாக ரிலீஸ் ஆகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப எதிர்பார்ப்போடு இருக்காங்க, உலகம் ஃபுல்லாக கொண்டாடிக்கிருக்காங்க. இப்போ அவங்களோட ரசிகர் எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்காங்க நம்மகிட்ட பேச போகிறாங்க. பிரதர், நீங்கள் சொல்லுங்கள் பிரதர், உங்கள் தலைவர் படம் ரிலீஸ் ஆயிருக்கு, எந்த அளவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த பொங்கலுக்கு?
ப்ரோ, சத்தியமாக சொல்கிறேன், எங்கள் தலைவர் படம் எப்போ வந்தாலுமே பட்டையை கலப்பும். ஆக்சுவலாக இந்த படத்தில் வந்து சாங் வேறு பட்டையை கலப்புனே வச்சுருக்காரு. எங்கள் தலைவர் சும்மாவே ஆடுவார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அந்த படம் 60 வேறு. ஸோ அவருக்கு எல்லா இடத்துலையுமே ஆல்ரவுண்டில் ஃபேன்ஸ் இருக்காங்க. சின்ன பசங்கலேருந்து லேடிஸ்லாம் எல்லாருமே அவரை வந்து ஒரு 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 ஃபேமிலி பர்சனாக தான் பார்க்குறாங்க. எங்களை மாதிரி வயசில் இருக்க பசங்களாம் அவரை ஒரு அண்ணனாக தான் பார்க்குறாங்க.
ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, தல ரசிகர்கள் வந்து சப்போர்ட் பண்ணி தளபதிக்கு
ப்ரோ, ஆக்சுவலாக நாங்கள் எல்லாருமே வந்து we are Thala and Thalapathy fans எல்லாருமே நாங்கள் எல்லாருமே எப்பவுமே க்ளோஸ் தான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
சில ஒரு கேரக்டர்ஸ்னால நாங்கள் எல்லாருமே சண்டை போடுறோம். பட் ஆல்சோ நாங்கள் தலை படத்துக்கும் வெயிட் பண்ணுறோம். எங்கள் தளபதி படத்துக்கு சப்போர்ட் பண்ண தலை ஃபேன்ஸ்க்கு ரொம்ப thanks. And நாங்கள் எல்லாருமே இப்போ படம் பார்க்குறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் தளபதியை பயங்கரமாக பார்த்துருவோம் அவருடைய டான்ஸில். So we are rock
Okay, super. கண்டிப்பாக இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் தளபதிக்கு நீங்கள் சொல்லணும்னா என்ன ஒரு வார்த்தை சொல்லுவீங்க?
தலைவா, I love you தலைவா, அவ்வளோதான். வேறு எதுவும் சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை.
ஓகே ஓகே. எந்த அளவுக்கு உங்களுக்கு எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது, எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்குது?
ஆக்சுவலி நான் Vijay டிவியில் கனாகனம் கலங்கெல்லாம் ஆக்ட் பண்ணியிருக்கேன்.
ஐயோ ஆமாம் brother, super brother, super brother.
இப்போது அது மட்டும் இல்லாமல் நான் பார்த்துட்டேன். ஆக்சுவலி
Oh
ரோகிணிலேருந்து தான் இங்கே வரேன்.
okay okay okay, super.
படம் ஆக்சுவலி ஜஸ்ட் ஃபார் Vijay சாரோட ஃபேன்ஸ் தான். இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் film. Actually Santhosh sir actually அவரோட பிஜிஎம்ஸ்லாம் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. அண்டு குறிப்பிட்ட சில சீன்ஸ் எல்லாமே இருக்குது. அது பார்க்கச்சே ஆடியன்ஸ்க்கே அந்தளவுக்கு ஒரு கூஸ்பம்ஸே வரும். அண்டு முக்கியமானது என்னென்னா ஃபிலிமில் actually introduction scene and interval block, கிளைமேக்ஸில் ஆக்சுவலி கிளைமேக்ஸ் அது இல்லை,
கண்டிப்பாக.
ப்ரீ கிளைமேக்ஸ் அது ஆக்சுவலி ஒரு கோர்ட்டில் வந்து ஒரு சீன் இருக்கும். ஆக்சுவலி அது வந்து எல்லாருக்குமே ஆக்சுவலி உறுத்தும் ஒரு விஷயம் உள்ள. மெயினாக வந்து மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே உறுத்தும். பரதன் சாருக்கு ஒன்றே ஒன்று I would like to say, first அவர் எடுத்த படத்தை விட இது வந்து great great improvement. And Vijay sir fans சார்பாக ஒன்றே ஒன்று தான் நாங்கள் எப்போவுமே சொல்லிக்கிட்டே இருப்போம், we love Vijay அண்ணா. அவ்வளோதான். Thank you, thank you so much.
Okay, thanks brother.